எங்கள் வீட்டுக்கு நாலு வீடு தள்ளி இருக்கிற ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கூத்தொன்று நடந்து போச்சுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 1000 ரூபா குழுவு காசு எடுத்து போய் குடிச்ச புருஷனை பார்த்தீங்கன்னா இந்த அக்கா கத்தி எடுத்து குத்துறதுக்கு போயிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னு முழுசாக பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா காலங்கத்தால் எந்திரிச்ச வேகத்தில் பார்த்தீங்கன்னா தலைவரை காணோம் வீட்டில் இருந்து. இந்த அக்கா பார்த்தீங்கன்னா எங்கடா போன இந்நேரத்தில், வேலைகளுக்கு போயிட்டானா அப்படின்னு சொல்லி மேஸ்திரிட்ட ஃபோன் பண்ணி கேட்க, அவர் பார்த்தீங்கன்னா இல்லைம்மா அவன் வேலைக்கு வரல அப்படின்னு சொல்லிடுறா. சரி இந்த அக்காவை அசால்ட்டாக விட்டுச்சு, சரி போ எங்கேயோ போயிட்டு வரட்டும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழு காசு வச்சிருந்த போய் அரிசிப்பாளையில் போகும்போது குழு காசு எடுத்து எண்ணி பார்க்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயே காணோம். இந்த அக்கா பார்த்தீங்கன்னா அப்பயே பத்திரகாளியாக மாறிட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவங்க மாமியார் வீடு ரெண்டு வீடு தள்ளி தான் இருக்குது. அங்கே உடனே இந்த அக்கா போயிருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இவங்க மாமியார் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. போன நேரத்தில் அந்த அக்கா பார்த்தீங்கன்னா எங்கே போயிட்டான் உன் மகன் அப்படின்னு கேட்க அவங்க அம்மாட்ட, ஏன்டி என்னாச்சு காலங்காத்தால வந்து எங்கே போயிட்டாங்கிற அவனை, ஏன் என்ன பண்ண அப்படிங்க, எங்கே போயிட்டான்னு சொல்ல அவனை, எங்கே போயிட்டான்? நான் நல்ல முறையாக சொல்கிறேன், உன் மகன் வந்தானா உன் வீட்டோடயே வச்சுக்கோ, இன்னைக்கா நாங்கள் வீட்டு பக்கம் வந்துட்டானா கொலையே பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த அக்கா பக்கத்தில் போயிடுச்சு. என்ன நினச்சுன்னு சொல்லாமல் ஏன்டி அவனை இப்படி பேசிவிட்டு போகிற அப்படிங்க, வரட்டும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு தானே வருவான், வரட்டும் என்ன நடக்குதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்கா பக்கத்தில் போயிடுச்சு.